ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய எழுபத்தெட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்ம ஆங்கிலேயரிடமிருந்து தான் விடுதலை வாங்கியிருக்கோம். உள்நாட்டில் அரசியல்வாதி கார்ப்பரேட் தலைவர்களிடமிருந்து நம்ம இன்னும் சுதந்திரம் வாங்கலை. ஏழை இன்னும் ஏழையாக தான் இருக்கான், பணக்காரன் இன்னும் பணக்காரனாக தான் இருக்கான். இப்பயும் ஒரு வேளை சோத்துக்காக நிறைய பேர் வழி இல்லாமல் தான் இருக்காங்க. ஒரு மனிதனுடைய மனிதனை நிர்ணயிக்கக்கூடிய விஷயமாக பணம் இருக்குது. பணம் இருக்கிறவனை உயர்ந்தவனாகவும் பணம் இல்லாதவன் தாழ்ந்தவனாகவும் பார்க்கப்படுகிறான். ஒரு ரூபா இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபா இருந்தாலும் சரி, அதோட இருக்கக்கூடிய மதிப்புக்கு தான் இங்கே மரியாதையும் புகழும் கிடைக்கிது. இல்லாதவன் நாயாக கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு நாட்டின் நிலைமை இப்போ போயிட்டு இருக்குது. நம்ம சுதந்திர தினம் அன்னைக்கு போய் கொடியேற்றுறதுனாலையோ நாட்டோட பெருமைகளை பற்றி சொல்கிறதுனாலையோ நாடு முன்னேற போகிறதில்ல. ஒருத்தன் மனுஷனை எப்போ மனுஷனாக மதிக்கிறாங்களோ அன்னைக்கு மட்டும்தான் ஒரு நாட்டோட முன்னேற்றம் அடையும். நம்ம அறிவியல் வளர்ச்சியும் சரி, பொருளாதார வளர்ச்சியும் சரி, எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் ஒரு மனுஷனை மனுஷனாக மதிக்கணும். அப்போ தான் நாட்டினுடைய விடுதலை அடைந்ததாக சொன்னார்கள் பல அறிஞர்கள். நல்லது செஞ்சவனும் இங்கே நிரந்தரம் இல்லை, கெட்டதை செஞ்சவனுக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை. யாருமே இங்கே நிரந்தரமாக இருந்ததில்லை. ஒரு மனுஷனை சக மனுஷன் மதிக்க வேண்டும். அவனுக்கு தேவையான வித சுயமரியாதையை கண்டிப்பாக தரணும். அதே மாதிரி பெண்களுக்கு எதிரான பாலியல் ரீதியான கொடுமைகள் அதிகமாக நடக்குது. இங்கே ஒரு பெண்ணை தன் வீட்டில் இருக்கிற சகோதரியாகவும் மனைவியாகவும் அம்மாவாகவும் பார்க்கணும். இதை பார்க்காவிட்டால் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். எத்தனை தலைவர்கள் வந்தாலும் இது தடுக்க முடியாது. ஒவ்வொரு தலைவனும் நாட்டின் மக்கள் நிலையறிந்து அவர்களுக்காக போராட வேண்டும். அவர்களுக்காக எல்லா உதவிகளும் செய்ய வேண்டும். இதை எந்த தலைவரும் செய்வதில்லை. தனக்காக தன் ஃபேமிலிக்காக மட்டுமே எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனை மாற்ற வேண்டும். நல்ல தலைவர்களை உருவாக்க வேண்டும். நல்ல நாடாக அமைந்துவிடும். தலைவன் எவ்வழியோ நாட்டின் மக்களும் அவ்வழியே. அதேபோல் தான் இப்பொழுது நாடு இருக்கும் நிலைமை. இதற்கு உதாரணமாக ஒலிம்பிக்கில் பங்கேற்ற மல்யுத்த வீராங்கனை விக்னேஷ் என்பவர் நூறு கிராம் எடை அதிகமாக இருப்பதாக நிராகரிக்கப்பட்டார். அவர் தற்பொழுது விளையாண்டிருந்தால் கோல்டு வின் பண்ணியிருப்பார். இது ஒரு துச்சமாக எண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு கேவலமான விஷயம் செய்திருக்கிறார்கள். இதை நம் நாட்டின் பிரதமராக இருக்கும் மோடி அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்?
இதற்கு முன்னாடி மோடிக்கு எதிராக போராட்டம் செய்தால் இந்த நிலைமை இவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு வீராங்கனையை அவமதிப்பது மிகப்பெரிய கொடுமை. இதனால் நாம் வெட்கத்துக்கும் தலைகுனிவுக்கும் உள்ளாக வேண்டும். ஒரு தலைவன் என்பவன் எல்லா சூழ்நிலையிலும் மக்களின் மனதில் குடிகொண்டிருக்க வேண்டும். உயர்ந்த குணத்தில் உடையவன் தலைவர் அல்ல. ஒரு மக்கள் மனதில் எவ்வாறு குடிகொண்டிருக்கிறான் அவனே உண்மையான தலைவன். சுதந்திரம் என்பது நம் ஆங்கிலேயர்களிடம் மட்டும்தான் வாங்கியிருக்கிறோம். நம் நாட்டு தலைவர்களிடமிருந்து இன்னும் வாங்கவில்லை. ஒரு நிரந்தர சுதந்திரமான நாடை உருவாக்க ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஊழல்வாதி இல்லாத நாடாக மாற்ற வேண்டும். நாட்டு மக்களையும் நாட்டு மக்களிடையே உள்ள பிரச்சனையும் புரிந்து கொண்டு அதனை தீர்க்கும் ஒரே தலைவன் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இத்தகைய செய்முறை செய்யாவிட்டால் நாடு நாசமாகத்தான் போகும். பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை முழுவதுமாக ஒழிக்க வேண்டும். பெண்களுக்கு எதிரான வன் வன்கொடுமைகள் நடக்கும் பொழுது கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். எத்தனை திரைப்படங்கள் எடுத்தாலும் சரி, எத்தனை பாடல் வரிகள் வெளியிட்டாலும் சரி, ஒரு மனிதன் திருந்தாவிட்டால் வேறு யாராலும் திருத்த முடியாது. நாட்டின் சுதந்திரத்திற்காக போராட எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தலைமுறையில் இவ்வாறு எந்த தலைவரும் அரசியல்வாதியும் இருந்ததில்லை. நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் போராடி உயிர் நீத்த பல்வேறு தலைவர்களுக்கு இந்த சுதந்திர தினத்தை உயிர் மூச்சாக காணிக்கையாக்கிறோம். நம் நாட்டின் சிறந்த தலைவரை தேர்ந்தெடுப்போம். நல்ல நாடாக நல்ல சமுதாயத்தை உருவாக்க பாடுபடுவோம்.